வணக்கம் பொதுவாகவே காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவங்களாக இருக்கிறது வாராகி தாயார் பஞ்சமி திதி என்று அவதரிச்சதனால இவங்களுக்கு பஞ்சமி திதி மிகவும் விசேஷகரமான திதியா இருக்கு அதனாலதான் பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி தாயாரை மனதார வழிபட்டா நமக்கு வாழ்க்கையில பல நன்மைகள் ஏற்படுதுன்னு சொல்லப்படுது அப்படிப்பட்ட வாராகி அம்மனை நினைத்து எந்த மாலையை நிலைவாசலில் கட்டினா வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் அதோடு மட்டும் இல்லாம வாராகி தாயாரை நம்ம வழிபடுறதுனால நம்முடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் விவசாயம் செழிக்கும் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் தீய எண்ணங்களும் ஒளியும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகும் கடன் ரீதியான பிரச்சனைகள் அகலும் இப்படி நம்ம வரிசைப்படுத்திகிட்டே போகலாம் நமக்கு என்ன தேவையோ அதை நாம் மனதார நினைத்து வாராகி தாயாரை பஞ்சமி திதி என்று வழிபடும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறும் அந்த வகையில் நம் வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாக எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நம் வீட்டிற்குள் அணுகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வாராகி தாயாரை நினைத்து இந்த மாலையை வீட்டில் கட்ட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமந்திப்பூவும் செவ்வ துளசி பூவும் மட்டும் வேணும் சாமந்தி பூவையும் துளசியையும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு கட்டி மாலையாக எடுத்துக்கணும் பஞ்சமி திதி அன்னைக்கு எந்த வேணுமானாலும் இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம் நம்மளுடைய நிலைவாசலில் போடுற அளவுக்கு இந்த மாலையை கொஞ்சம் பெரிதாக கட்டிக்கணும் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரெண்டு பக்கம் மட்டும் கொஞ்சமாக கட்டி தொங்க விடுற அளவுக்கு நம்ம மாலையை ரெடி பண்ணிக்கணும் கட்டின இந்த மாலையை வாராகி தாயாருக்கு முன்பாக பூஜை அறையில் வச்சுட்டு எப்போதும் போல வாராகி தாயாரை பஞ்சம் இல்லை தேக்கி சாமி கும்பிடுவோல்ல அந்த மாதிரி சாமி கும்பிட்டுக்கணும் அதுக்கப்புறமா இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு நம்முடைய கைகளில் வச்சு இந்த மாலையை எடுத்து வச்சுட்டு நூற்றி எட்டு முறை சொல்லணும் அதுக்கப்புறமா இந்த நிலைவாசல்ல மாலையை தோரணமாக கட்டணும் இப்படி கட்டும்போது வாராகி அம்மனை நம்ம மனசார வேண்டிக்கணும் வீட்டிற்கும் குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கும் பாதுகாப்பு கவசமாக திகழணும் அப்படின்னு நம்ம நினைச்சு இந்த வாசல்ல இருக்கக்கூடிய மாலையை போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாலைக்கு வந்து சாம்பிராணி தூவம் போடணும் அதுக்கப்புறமா மாலை வாழ்நோயும் எடுத்து கால் படாத இடத்திலோ அல்லது செடிகளிலையோ போட்டுடலாம் ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்னைக்கும் இந்த மாதிரி நம்ம மாலையை கட்டி தோரணமாக நம் வீட்டு நிலைவாசலில் போடும் பொழுது நம் வீட்டிற்குள் எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாமல் வாராகி தாயார் நம்மை காத்து ரசிப்பாங்க மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ